Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Indian 2 திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் போய்கொண்டு இருக்குது. கண்டிப்பாக இப்படி போனால் மிகப்பெரிய வசூல் வேட்டை வந்து Indian 2 அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. Indian 2 திரைப்படம் ஜூன் மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் வந்து ஜூலை 12ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க. இதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா இந்தியன் 2ஓட ப்ரீ பிஸ்னஸ் ஓவர்சீஸில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து ஓவர்சீஸில் கம்மியாக வந்து கலெக்ஷனை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து படத்துக்கு பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி அந்த ப்ரீ பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஓவர்சீஸில் Indian 2 வந்து 200 கோடிக்கும் மேலே வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்தியன் 2ஓட கலெக்ஷன் வந்து படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே வந்து ஓவர்சீஸில் 200 கோடி வந்து சாதித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் டிஸ்ட்ரிபியூட்டர் ரைஸும் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட வந்து பட்ஜெட்டை தாண்டி வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்காம். டேபிள் ப்ராஃபிட் வந்து இந்தியன் 2க்கு வந்து கிடைச்சிருக்காம். ஸோ அதனால் வந்து படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக 600லேருந்து 700 கோடி வந்து கண்டிப்பாக வந்து ஹிட் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதையும் தாண்டி படம் வந்து ஓரளவு நல்ல விமர்சனம் பெற்றாலே வந்து உலக அளவில் 1000 கோடி கலெக்ஷன் பண்ணும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. யார் யாரெல்லாம் இந்தியன் 2ஓட வசூல் வேட்டைக்கு வெயிட் பண்ணுறீங்க?